sajith premadasa தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியின் வடக்கு மாகாணத்தின் பிரதான அமைப்பாளராக தன்னை பொறுப்பேற்குமாறு அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தன்னிடம் கோரிக்கை விடுத்து வருவதாக சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். தனது சமூக வலைதள பதிவினூடாக அவர் இதனை தெரிவித்துள்ளார். தனது வலையொலி பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள காணொலியில் குறித்த விடயத்தை அவர் வெளியிட்டுள்ளார். இதேவேளை தான் தேசிய கட்சியுடன் இணைந்து பயணிக்கப் போவதில்லை எனவும் தான் எப்பொழுதுமே சுயாதீனமாக தமிழ் தேசியத்துடன் பயணிக்கப் போவதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விஜயம் தொடர்பாகவும் அவர் கொடுத்த காணொலியில் கருத்து வெளியிட்டுள்ளார். இதன்போது கடந்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்க ராயபக்ஷ அரசாங்கங்கள் செய்ததையே அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் தற்போது செய்வதாகவும் இது இவர்கள் கடந்த காலங்களில் செயற்பட்ட விதத்திற்கு முற்றிலும் ஏமாற்றுத்தனமானது என கடுமையாக விமர்சித்துள்ளார். அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வர முதல் ஜிவிபியாக இருந்த பொழுது திருகோணமலை சம்பூர் அனல் மின் நிலையங்கள் தொடர்பாக வெளியிட்ட கருத்துக்கள் தொடர்பிலும் archchuna ramanathan கடும் விமர்சனங்களை முன்வைத்தார். இதேவேளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தமிழ் கட்சிகளின் தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடியமை தொடர்பாகவும் archchuna ramanathan கருத்து தெரிவித்தார். இதன்போது 10,000 வாக்குகள் எடுத்த சுமந்திரனுக்கு பின்னால் சென்று 27,000 வாக்குகள் எடுத்த நான் எவ்வாறு நின்று கலந்துரையாடுவது, மக்களால் நிராகரிக்கப்பட்ட சுமந்திரனுடன் நான் எவ்வாறு செல்வது எனவும் அவர் கேள்வி எழுப்பினார். குறித்த சந்திப்பின் மூலம் எதுவுமே நடக்கப் போவது இல்லை, இது வெறும் படம் காட்டல் மட்டுமே எனவும் அவர் காரசாரமாக விமர்சித்தார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பில் யாழ் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அக்கட்சியின் ஊடகச் செயலாளர் கருத்து தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் இந்த ஊடக மையத்திலே ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று நடைபெற்றிருந்தது. அந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே வேலணை பிரதேச சபையிலே போட்டியிடுகின்ற ஒரு கட்சியைச் சேர்ந்த இருவர் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்ற போது ஈழமக்கள் ஜனநாயக கட்சி தொடர்பிலும் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தனர். உள்ளூராட்சி தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழலிலே இவ்வாறான சேரடிக்கும் குற்றச்சாட்டுக்கள், எமது கட்சி மீதான சேரடிப்புகள் ஏன் மேற்கொள்ளப்படுகின்றன, இதன் பின்னணியிலே எவ்வாறான நோக்கங்கள் இருக்கின்றன என்பது தொடர்பிலே எங்களுடைய மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு தார்மீக கடமை இருக்கின்றது என்ற அடிப்படையிலே இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
நேற்றைய தினம் குறிப்பிட்ட விடயங்களுள் குறிப்பாக 2001ஆம் ஆண்டு நாரந்தனை பகுதியிலே ஏற்பட்ட ஒரு தேர்தல் வன்முறையிலே ஒருவர் உயிரிழந்திருந்தார், சிலர் காயமடைந்திருந்தார்கள். உண்மையிலேயே வேதனையான விடயம். அவ்வாறான சம்பவங்கள் நடைபெறக்கூடாது. அவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு உரிய தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இருந்தாலும் குறித்த வழக்கு தொடர்ந்தும் நீதிமன்றத்தில் இருக்கின்ற நிலையில் அது தொடர்பில் தற்போதைக்கு எந்த விதமான கருத்துக்களையும் நாங்கள் தெரிவிக்க விரும்பவில்லை. இருந்தாலும் உள்ளூராட்சி தேர்தல் ஒன்று நெருங்கிக் கொண்டிருக்கின்ற நிலையிலே ஏன் இவ்வாறான விடயங்கள் பேசுபொருளாக்கப்படுகின்றன? இவ்வாறான விடயங்களை பேசுபொருளாக்குவதனூடாக என்ன நன்மையை அடைய முனைகிறார்கள்? இவ்வாறான சேரடிப்புகள் ஒன்றும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையிலோ, ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவை பொறுத்தவரையிலும் புதியவை அல்ல. கடந்த காலங்களிலும் இவ்வாறான பலர் இவ்வாறான செயற்பாடுகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய வினைத்திறனான செயற்பாடுகளையும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய வேலை திட்டங்களையும் அதனுடைய நடைமுறை சாத்தியமான அரசியலையும் எதிர்கொள்ள முடியாதவர்களும் தேர்தலிலே இறங்கி இருக்கின்ற போதிலும் மக்கள் மத்தியில் எவ்வாறான விடயங்களை கூறி தம்மை அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற அறிமுகம் இல்லாதவர்களும் தங்களை அறிமுகப்படுத்துவதற்காக, தங்களுடைய அரசியலை முன்கொண்டு செல்வதற்காக, தங்களுடைய இயலாமைகளை மறைப்பதற்காக ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மீது இவ்வாறான சேரடிப்புகளை மேற்கொண்டு வருவதுதான் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. குறிப்பாக இந்த வேலணை பிரதேச சபையை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் 1998ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக இன்று வரையிலே வேலணை பிரதேச சபை ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினாலேயே வழிநடத்தப்பட்டு வந்திருக்கின்றது. வேலணை பிரதேசத்திலே முன்னெடுக்கப்பட்ட அனைத்து வேலை திட்டங்களும் அபிவிருத்தி திட்டங்களும் EPDP-யினால் மேற்கொள்ளப்பட்டவையாகவே இருக்கின்றன. இருந்த போதிலும் அவ்வாறான வேலை திட்டங்களில் எந்த விதமான பிழைகளையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த அளவிற்கு அங்கே மேற்கொள்ளப்பட்ட வேலை திட்டங்கள் வெளிப்படைத்தன்மையானவையாகவும் நேர்மையானவையாகவும் ஊழலற்றவையாகவும் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறான சூழலிலேதான் கடந்த கால அவலங்களையும் கடந்த கால சேரடிப்புகளையும் வெளிப்படுத்தி தங்களுடைய அரசியலை முன்னெடுக்க முயல்கிறார்கள். இந்த நாட்டிலே கடந்த காலத்தில் யுத்தம் ஒன்று இடம்பெற்றது. யுத்தம் இடம்பெற்ற காலங்களிலே பல்வேறு தரப்புகளும் அவலங்களை சந்தித்திருக்கின்றார்கள்.
ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய வேலை திட்டத்தை முன்கொண்டு சென்றார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நூற்றுக்கணக்கான தோழர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறு கொலை செய்யப்பட்ட தோழர்களுடைய பிள்ளைகள், மனைவிகள் இன்று மனாதரவானவர்களாக இந்த மண்ணிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறான அவலங்களை வைத்து EPDP-யாலும் அரசியல் செய்ய முடியும். ஆனால் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி அவ்வாறான ஒரு கீழ்த்தரமான அரசியலை செய்ய வேண்டிய தேவையில்லை என்று நம்புகிறது. ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினால் முன்னெடுக்கப்பட்ட அன்றாட பிரச்சினைகள் தொடர்பான தீர்வு, அபிவிருத்தி தொடர்பான வேலை திட்டங்கள், அரசியல் தீர்வு தொடர்பிலே ஒரு நடைமுறை சாத்தியமான அணுகுமுறை, இவையெல்லாம் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை தொடர்ந்தும் மக்கள் மத்தியில் பிடிமானத்தோடு இருக்க செய்து கொண்டிருக்கின்றது. எனவே கீழ்த்தரமான அல்லது ஏனையவர்களுடைய அவலங்களில் அரசியல் செய்து மக்கள் மத்தியில் எங்களை அறிமுகப்படுத்தி அனுதாபம் தேட வேண்டிய தேவை EPDPக்கு இல்லை. இந்த மக்கள் மத்தியிலே தங்களை அறிமுகப்படுத்த முடியாதவர்கள் தான் இவ்வாறான கீழ்த்தரமான செயல்களிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகின்றோம். ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கு எதிராக அரசியல் செய்து ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை தோற்கடிக்க விரும்புகிறீர்களாக இருந்தால், அல்லது நீங்கள் வெற்றி பெற்றுக் கொள்ள விரும்புகிறீர்களாக இருந்தால், அரசியலை புரிந்து கொள்ளுங்கள். அதற்கான தகுதியை உங்களிடம் வளர்த்துக் கொள்ளுங்கள். நேற்றைய தினம் அந்த ஊடக சந்திப்பிலே கருத்து தெரிவித்திருந்த தம்பி ஒருவர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிடுவது ஏன் என்ற கேள்வி கேட்கிறார். அதாவது தான் அந்த தேர்தலிலே போட்டியிடுவது தற்போது தேசிய மக்கள் சக்தியை வெல்லவிடக் கூடாது என்பதற்காக தங்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். அதற்கு அவர் சொல்கின்ற காரணம் வேடிக்கையானதாக இருந்தது. அவர் சொன்ன விடயம் சரியானதாக இருந்தாலும் எமது பிரதேசங்களிலே இந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் தான் ஆள வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு அவர் மத்தியிலே இருப்பது நியாயமானதாக இருந்தாலும் அவர் சொன்ன விடயம்தான் கன்றாவித்தனமானதாக இருந்தது. அதாவது அவர் சொல்கிறார், ஏற்கனவே ஜனாதிபதி தேசிய மக்கள் சக்தியை சார்ந்தவராக இருக்கின்றார், நாடாளுமன்றம் தேசிய மக்கள் சக்தியிடம் இருக்கிறது. இவ்வாறான பின்னணியிலே உள்ளூராட்சி சபைகளும் தேசிய மக்கள் சக்தியிடம் சென்றால் நாடாளுமன்றத்திலும் ஜனாதிபதியினாலும் முன்னெடுக்கப்படுகின்ற வேலை திட்டங்களை சுட்டிக்காட்டுவதற்கு அல்லது அவற்றை எதிர்ப்பதற்கான ஒரு பொது தளம் இல்லாமல் போய்விடுமா? அந்த சகோதரர் நினைத்துக் கொண்டிருக்கிறார், நாடாளுமன்றத்தில் மேற்கொள்ளப்படுகின்ற தீர்மானங்களும் ஜனாதிபதியினுடைய நிறைவேற்று அதிகாரத்தினுடைய அடிப்படையிலே முன்னெடுக்கப்படுகின்ற வேலை திட்டங்களையும் உள்ளூராட்சி சபைகளிலே பிரஸ்தாபிப்பதன் ஊடாக அவற்றை சுட்டிக்காட்டுவதன் ஊடாக தடுத்து நிறுத்த முடியும் என்ற அரசியல் புரிதலோடு தான் அவர் தேர்தலிலே எதிர்கொள்கின்றார்.
பாவம், அவரை குறை சொல்லி குற்றமில்லை. கடந்த காலங்களிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே நடக்கின்ற விடயங்களுக்கும் ஐக்கிய நாடுகள் சபைகளிலே நடக்கின்ற விடயங்களுக்கும் இங்கே மாகாண சபைகளிலும் உள்ளூராட்சி சபைகளிலும் தீர்மானங்களை நிறைவேற்றிய அதி புத்திசாலிகளினுடைய தலைமையிலே வளர்ந்தவர்கள் இப்போதும் கடந்த காலங்களிலே மாகாண சபை தேர்தல் நடைபெறுகின்ற போது மாகாண சபை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய கரங்களுக்கு சென்றிருக்குமாக இருந்தால், அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தனுடைய கரங்களுக்கு செல்லுமாக இருந்தால் மாகாண சபையிலே குறிப்பிடத்தக்க அளவு அதிகாரங்கள் இருக்கின்றது என்பதை அவர் வெளிப்படுத்தி விடுவார். எனவே அவரை தோற்கடித்து மாகாண சபைகளிலே எதுவுமே இல்லை என்ற ஒரு செய்தியை வெளிப்படுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காகவே மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவதாக சொல்லி போட்டியிட்டவர்களுடைய முதுகில் தற்போது ஏறி அவர்களுடைய சைக்கிளில் ஏறி சவாரி விட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த தம்பி இவ்வாறு ஒரு தவறான புரிதலோடு இருப்பது ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆனால் இது தொடர்பிலே மக்கள் தெளிவடைய வேண்டும். அதே போன்று இவ்வாறான ஊடக சந்திப்புகள் தொடர்ச்சியாக கடந்த காலங்களைப் போன்று இன்னும் நடைபெறக்கூடும். அவ்வாறானவர்களுக்கு ஒரு விடயத்தை சொல்கின்றோம். ஈழமக்கள் ஜனநாயக கட்சி வெளிப்படையாக இருக்கிறது, நேர்மையாக செயற்படுகிறது. அது தொடர்பிலே முன்னெடுக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்வதற்கும் அவற்றை மக்கள் மத்தியிலே தெளிவுபடுத்துவதற்கும் நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம். ஆனால் நாங்கள் கீழ்த்தரமான அரசியல் செய்ய விரும்பவில்லை. எங்களாலும் கடந்த கால அவலங்களிலே யார் மக்களுக்கு ஏற்படுத்தினார்கள், கடந்த காலங்களிலே அவலங்களின் பின்னணியிலே யார் இருந்தார்கள் என்று தெளிவாக கதைக்க முடியும். எங்களாலும் புங்குடுதீவு பகுதியிலே இடம்பெற்ற வித்தியா படுகொலையின் போது யார் யாரெல்லாம் அரசியல் செய்தார்கள் என்று கதைக்க முடியும். எங்களாலும் தீவகத்திலே தனியார் தொண்டு நிறுவனம் என்ற பெயரிலே ஒன்றை பதிவு செய்துவிட்டு புலம்பெயர் நாடுகளிலிருந்து பணத்தை பெற்று மரம் நடுவதாக யார் மரக்கணக்கு காட்டினார்கள் என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் அவற்றை பற்றி பேசி ஒரு கீழ்த்தரமான அரசியலை நாங்கள் இங்கே செய்ய விரும்பவில்லை. எனவே அன்பான மக்களே, தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இவ்வாறான காலகட்டங்களிலே வெளிவருகின்ற கருத்துக்கள் என்பது ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கு எதிராக வெளிவருகின்ற கருத்துக்கள் என்பது அவரவர்கள் தங்களுடைய இயலாமைகளை மறைப்பதற்காகவும் தங்களுடைய அரசியல் அறிமுகத்தை பெற்றுக்கொள்வதற்காக முன்வைக்கிறார்களே தவிர ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களிலே தெளிவாக இருக்கிறது. அவர்கள் முன்வைக்கின்ற கருத்துக்கள் எவையும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினால் முன்னெடுக்கப்பட்ட மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்களை கேள்விக்கு உட்படுத்துவதாக இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்கள், மக்கள் நலன் சார்ந்த அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை யாரும் தொட்டு கூட பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு வெளிப்படைத்தன்மையானதாகவும் நேர்மையானதாகவும் எங்களுடைய செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா அவர்களால் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை மனதில் நிறுத்தி எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே ஆளுமை உள்ள தரப்பாக தங்களை அடையாளப்படுத்தி இருக்கின்ற உள்ளூராட்சி கட்டமைப்புகளை செயற்படுத்தும் ஒரு அனுபவம் உள்ள தரப்பாக தங்களை வெளிப்படுத்தி இருக்கின்ற ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினருக்கு உங்களுடைய வாக்குகளை அளித்து அவர்களை பலப்படுத்த வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை விடுத்துக் கொள்கின்றோம். நன்றி.
இலங்கைக்கு விஜயம் செய்த இந்திய பிரதமர் தமிழ் கட்சிகளுடைய தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்திருந்தார். இந்த சந்திப்பிலே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களும் சந்திப்பிலே ஈடுபட்டிருந்த நிலையில ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு அந்த சந்திப்பிலே இடம் கொடுக்கப்படவில்லை. ஆனால் கடந்த ஆட்சி காலங்களிலே இந்தியாவுடன் அதிக உறவை கொண்டிருந்தவர் டக்ளஸ் தேவானந்தா என்பது பலருக்கு தெரியும். இந்நிலையில் அவருக்கு மோடியினுடைய சந்திப்பு நிராகரிக்கப்பட்டதற்கான காரணம் என்ன நினைக்கிறீர்கள்?
இல்லை, மோடியினுடைய சந்திப்பு, குறிப்பாக இந்திய பிரதமர் கௌரவ நரேந்திர மோடி அவர்களுடைய சந்திப்பு தொடர்பிலே எங்களுடைய செயலாளர் நாயகத்திற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அவர் இங்கே யாழ்ப்பாணத்திலே தற்போது தங்கியிருப்பதனால் உடனடியாக சென்று அந்த சந்திப்புகளில் கலந்து கொள்ளும் அளவிற்கு அந்த நேர அட்டவணை அல்லது நேர ஏற்பாடுகள் இல்லாத காரணத்தினால் தான் அவரால் இந்த சந்திப்பிலே கலந்து கொள்ள முடியவில்லை. அடுத்ததாக சந்தித்தவர்கள் பல்வேறு கருத்துக்களை கூறியதாக கூட செய்திகளிலே வெளியாயிருந்தது. அதாவது இந்திய பிரதமர் அவர்களிடம் எமது மக்களுடைய பிரச்சனைகள், அதாவது 13வது திருத்தச் சட்டம் தொடர்பாகவும், அதே போன்று இந்திய கடற்தொழிலாளர்களுடைய அத்துமீறல்கள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்ததாகவும், இந்த நிலைப்பாடுகள் அனைத்துமே எங்களுடைய செயலாளர் நாயகத்தினால் கடந்த காலங்களில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற நிலைப்பாடுகளாகவே அமைந்திருக்கின்றன. ஆக ஒரு மகிழ்ச்சியான செய்தி இங்கே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கடந்த பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக எந்தவித தளம்பலுமற்ற முறையில் என்ன விடயங்களை தெரிவித்தார்களோ, என்ன விடயத்தை இந்தியாவிடம் வலியுறுத்தி கொண்டு வந்திருந்தாரோ அந்த விடயத்தை தான் தற்போது சென்றிருப்பவர்கள், சென்று சந்தித்திருப்பவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
அழைப்பு விடுக்கப்பட்டு டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் செல்லவில்லையா?
செல்லவில்லை என்பதை விட செல்வதற்குரிய நேர அவகாசம் இருக்கவில்லை என்பதுதான் சரியான.
ஒரு
தமிழ் தேசிய கட்சிகளுடன் சந்திப்புக்கு கூட்டாக விட சொல்லி அழைப்பு விடுக்கப்பட்டதா அல்லது பிறிதொரு சந்திப்புக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதா?
இல்லை, அது தொடர்பிலே தெளிவுபடுத்தப்படவில்லை. பிரதமர் வருகின்றார், அவருடனான சந்திப்புக்கான நேரம் ஒதுக்கீடுகள் பற்றி பேசப்பட்டிருந்தது. அவர் ஏற்கனவே யாழ்ப்பாணத்திலே பல்வேறு நேர ஒதுக்கீடுகளே பல்வேறு நிகழ்ச்சிகளிலே பங்கு பெற்றுவதற்கான அல்ல வேறு வேலைப்பளுக்கள் இருந்தமையாலும் கொழும்பு சென்று பிரதமரை சந்திப்பதற்கான நேர அவகாசம் இல்லாததாலும் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள முடியவில்லை.
கடந்த அரசாங்கங்களில் கடற்தொழில் அமைச்சராக இருந்து மீனவ பிரச்சினைக்காக பல்வேறு விடயங்களை மேற்கொண்ட முன்னாள் அமைச்சர் பாரத பிரதமர் வருகின்ற பொழுது அவரை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி இருக்கலாம் அல்லவா?
இல்லை, கடந்த காலங்களிலே பாரத பிரதமர் பாரத தரப்புகளோடு எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்துச் சென்று இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்ற விடயத்திலே மிகவும் கரிசனையாக ஈடுபட்டவர் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். இம்முறை பாரத பிரதமரை சந்திப்பதற்கு கிடைத்த அழைப்பை ஏற்று அங்கே சென்று சந்திப்பதற்கான கால அவகாசம் போதாமையினால் அவரால் பங்கு பெற்ற முடியவில்லை.
அதாவது இந்திய பிரதமர் இலங்கை வந்த சரி, வந்திருந்த நிலையிலே இந்த இலங்கை இந்திய அத்துமீறிய மீனவர் தொடர்பான பேச்சுக்கள் இடம்பெறும் என்று மீனவ சமூகம் எதிர்பார்த்திருந்தது. ஆனால் மோடி அதிலே ஆக்கப்பூர்வமான கருத்துக்களையும் தெரிவிக்காத நிலையிலே ராமேஸ்வரத்திலே சென்று இங்கே கைது செய்யப்பட்ட மீனவர்கள் விடுவித்த விவரங்கள் தொடர்பிலே அவர் கூறியிருந்தார். இது மறைமுகமாக வந்து இலங்கை அத்துமீறிய மீனவர்களை செல்லலாம் என்ற ஒரு கோரிக்கையை அவர் முன்வைத்ததாக குற்றஞ்சாட்டப்படுகிறது. இது தொடர்பில் உங்களுடைய கருத்து?
நிச்சயமாக அவ்வாறான ஒரு விமர்சனத்தை ஊடகங்கள் ஊடாக காணக்கூடியதாக இருந்தது. எம்மை பொறுத்தவரையிலே இந்திய கடற்தொழிலாளர்களுடைய அத்துமீறல்கள் முழுமையாக கட்டுப்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக சட்டவிரோத தொழில் முறையான இழுவை மடிப்படகு கட்டுப்படுத்தப்பட வேண்டும். ஒரு நாள் கூட அதற்கு அனுமதி வழங்க முடியாது என்பதிலே எங்களுடைய கட்சி செயலாளர் நாயகம் அவர்கள் இன்னும் உறுதியாக இருக்கின்றார்.
சமகால நிலைமைகள் தொடர்பாக யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவுச் சங்க சமாசங்களின் சம்மேளன பிரதிநிதியின் ஊடக சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் உள்ள அலுவலகத்தில் இன்று இடம்பெற்றது.
கடற்தொழில் கிராமிய அமைப்புகளின் சம்மேளனத்தின் தலைவர் செல்லத்துரை நற்குணம். எமது நாட்டுக்கு அயல்நாடான இந்தியாவின் பிரதமர் வந்திருந்தமையை நாங்கள் நம்பகமாகவும் சந்தோஷமாகவும் வரவேற்றிருந்தோம். எமது கடற்தொழிலாளர்களுக்கு இதன் பிறகாவது ஒரு நல்ல முடிவு ஏற்படும் என எதிர்பார்த்திருந்தோம். அதற்கு மாறாக எமது மனங்களை புண்படுத்தக்கூடிய வகையிலும் எமது வாழ்வாதாரத்தை மேலும் மோசமாக்கக்கூடிய வகையிலுமான செயல்பாட்டுக்கான நடவடிக்கைகள் தான் இங்கே நடந்திருப்பதாக நமக்கு தெரிகின்றது. பேச்சுவார்த்தை நேரங்களிலே அவர்களுடைய ஒப்பந்தங்கள் செயல்படுத்தப்பட்ட நேரங்களிலே எமது கடற்தொழிலாளர்களுக்கான செயல் திட்டங்கள் எதுவும் முன்வைக்கப்படவில்லை. எமது கடல் வளங்களையும் எமது எல்லைப்பரப்பு கடல் எல்லை பரப்புகளையும் கடலையும் பாதுகாக்கக்கூடிய எந்த விதமான செயல்பாட்டுகளுக்கான முன்னெடுப்புகளும் நடைபெறவில்லை. இங்கே மோடி அவர்களுடைய கருத்துப்படி ஆலோசனையாக கூறப்பட்ட மாதிரி தான் எங்களுக்கு இருந்தது. இந்திய இழுவைப்படகுகள் என்ற தொழில் சர்வதேச ரீதியாகவும் நிப்பாட்டப்பட்டிருக்குது. அதனால் பாரிய பாதிப்புகள் ஏற்படுது. அதனால் அது நிப்பாட்டப்பட வேண்டும் என்று ஒரு ஆலோசனை சொல்லப்பட்டதை ஒழிய நிச்சயமாக நிப்பாட்டுவோம் என்ற கருத்து வெளிப்படவில்லை.
இந்த நிலையிலே எமது கடத்தொழிலாளர்களாகிய எம் வடபகுதி கடத்தொழிலாளர்களுக்கு மிகவும் இந்த மோடியினுடைய வரவு பெரியொரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவர் வந்த வருகையானது ஒரு நல்ல முடிவை ஏற்படுத்தும் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். எதிர்பார்த்ததுக்கு எதிர்மாறாக இந்த நிலை மோசமடைந்திருக்கின்றது. அவர் வந்ததன் நோக்கம் இந்திய அத்துமீறி வந்த படகுகளையும் வந்தவர்களில் சிலரையும் எமது அரசாங்கம் கைது செய்திருந்தது. அவர்களை விடுவிக்கும் முகமாகத்தான், அந்த உள்நோக்கமாகத்தான் வந்ததாக நாம் கருதக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அந்த நிகழ்வுக்கு அமைவாக குறிப்பிட்ட மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் இங்கே கையகப்படுத்தப்பட்ட படகுகளும் விடுவதற்கான ஏற்பாடுகள் நடக்கும் எனத்தான் நாங்கள் நம்புகின்றோம். இந்த நிலையிலே மோடி அவர்கள் இலங்கையிலே வந்து தங்கின 2 நாட்களில் கூட அத்துமீறிய இழுவைமடி படகின் தொழிற்பாடு மிகவும் மோசமாக நடந்தது. எல்லை புறத்தை அண்டி நின்றால் கூட பரவாயில்லை, ஆனால் எங்களுடைய கரையிலிருந்து ஒரு 300 மீட்டர் உட்பட்ட பிரதேசத்தில் கூட வந்து சிறு தொழிலாளர்களுடைய தொழில்களை அழித்து சென்றிருக்கின்றார்கள். இது பெரிய ஒரு கவலைக்குரிய விஷயமும் ஒரு முக்கியமான ஒரு விடயமாகவும் இருக்கின்றது. ஏனென்றால் எப்படியும் இந்திய அரசாங்கம் இந்திய அரசாங்கம்தான், இந்திய மக்களுக்காண்டித்தான் அவர்கள் பாடுபடுவார்கள். இலங்கை மக்களே அவர்களுடைய மக்களிலேயே நாங்கள் என்ற நிலையிலே தான் அவர்கள் நடந்து கொள்கின்றார்கள். தமிழ்நாட்டு மீனவர்களை பொறுத்தவரையிலே இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இலங்கையிலே நின்ற சில நாட்கள், அந்த நாட்களிலே மிக மோசமாக இந்திய அத்துமீறிய இந்திய இழுவைப்படகுகள் மிகவும் அண்மையிலே எங்களை கரைக்கு அண்மையில் கிட்டத்தட்ட 250-300 மீட்டர் தொலைவில் வந்து தொழில் செய்து கொண்டு எங்களுடைய தொழிலாளர்களுடைய வலைகள் அதுகளை எல்லாத்தையும் அறுத்து நாசம் பண்ணி போட்டு போயிருக்கிறார்கள். நாங்கள் வருவோம், என்ன செய்ய முடியும் என்றொரு எண்ணப்பாட்டிலே வந்திருக்கிறார்கள். இது மிக மோசமான செயலாக இருக்கின்றது. இது எங்களுடைய அரசாங்கம் இதை கவனத்தில் எடுக்க வேண்டும். அடுத்ததாக மோடி அவர்கள் இங்கே இருந்து 6ஆம் தேதி இந்தியாவுக்கு சென்று ராமேஸ்வரத்திலே சொல்லியிருக்கின்றார். ராமேஸ்வரம் மக்களை சந்தித்த இடத்திலே சொல்லியிருக்கின்றார், எமது இந்த பகுதிகளுக்கு எமது என்று சொல்ல போனால் அவர்களை இந்தியாவினுடைய சிறைப்படுத்தப்பட்ட தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட மக்களை விடுதலை செய்திருக்கின்றோம். ஒரு பகுதியை விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் அது நடைபெறும் என்று கூறியிருக்கின்றார். இதன் நோக்கம் என்னென்றால், நீங்கள் தொழிலுக்கு போங்கோ, சிறைப்பிடிப்பார்கள், ஆனால் நாங்கள் அதை திரும்பவும் மீட்டு விடுவோம், நீங்கள் நம்பி போகலாம் என்றொரு அவர்களுக்கு இன்னும் ஒரு மனதில் உற்சாகத்தையும் ஒரு பயம் இல்லாத ஒரு தன்மையையும் காட்டுற ஒரு நிலைப்பாடாகத்தான் இது இருக்கின்றது. மேலும் இங்கே நடந்த செயல்பாட்டை பார்க்கும்போது எமது அரசாங்கம் எங்களுடைய எல்லையை, எங்களுடைய கடல் பகுதியை இழக்கக்கூடிய ஒரு நிலைமைதான் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. தேசிய பாதுகாப்பு ஒப்பந்தம் என்ற ஒரு பாதுகாப்பு என்ற ஒரு நிலையை கொண்டு வந்து அதில் ஒப்பந்தம் கச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய கடத்தொழில் மக்களாகிய நாங்களும் கடத்தொழில் அமைப்புகளும் இதை பற்றி சிந்திக்கிறோம். என்னவென்றால், எமது கடல் பரப்பு இந்திய தேசிய பாதுகாப்பு என்ற வகையிலே அவர்களிடம் கையளிக்கப்படுகின்றதோ இல்லது அவர்கள் பூரணமாக இங்கே வந்து தங்களுடைய பாதுகாப்புக்கு எங்களுடைய கடலை பயன்படுத்தக்கூடியதான நிலைமை ஏற்படுமோ என்று சொல்லி நாங்கள் சந்தேகப்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. அந்த நிலையினை நாங்கள் எங்களுடைய அரசாங்கமும் எங்களுடைய கடல் தொழில் மக்களும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய பாதுகாப்பு சரியான முறையிலே செயற்படுத்தப்பட வேண்டும். அடுத்ததாக இங்கே பாதுகாப்பு ஒப்பந்தம், அந்த பாதுகாப்பு நடவடிக்கை, தேசிய பாதுகாப்பு நடவடிக்கை என்று சொல்லப்படுகின்ற இந்த விடயம் வெளிப்படைத்தன்மையோடு இருக்க வேண்டிய ஒரு செயல். இதனை மறைத்து வைத்திருப்பதில் எந்தவித அர்த்தமும் இல்லை. இதை பாராளுமன்றத்திலோ இல்லது வெளிப்படையாகவோ இந்த விடயத்தை மக்கள் அறியக்கூடிய வகையிலே வெளிப்படுத்த வேண்டும். அடுத்ததாக என்ன?